கர்மாவை பொறுத்த வரைக்கும் ஒரு இது முழுமையாக கரையணும் என்னோடய கர்ம வினை. அல்லாத எனக்கு இப்போ நம்ம இப்போ அனுபவிக்கிற அந்த கஷ்டங்களை தான் நம்ம karma, அது நமக்கு தெரியும். அப்போ இந்த கஷ்டங்களை அது முழுமையாக நான் என் வாழ்க்கையிலிருந்து போகணும், எனக்கு இந்த கஷ்டம் எல்லாம் அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற எந்த ஒரு விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் நாம் இருக்கணும். அதை விட்டுட்டு அந்த எதிர்பார்ப்பினை விட்டுட்டு நாம் நம்மளை உணர முற்படும் போது மட்டுமே அந்த கர்மவினை கரைக்க முடியும் நண்பர்களே. அப்போ அதுக்கு என்னன்னா இந்த இப்போ வர karma எல்லாம் நம்ம அனுபவிக்கிறது தான். எப்படி அனுபவிக்கிறது? எனக்கு இந்த கஷ்டங்களை எல்லாம் தாங்க முடியாது, எனக்கு அதுக்கு மனக்கருத்து இல்லை, இல்லைன்னா என் உடம்புல வந்து எனக்கு ஏற்பட்ட அந்த வலி அதை எனக்கு தாங்க முடியாது. அப்போ அதுக்கு நான் என்ன பண்ணணும்? அப்போ அது தாற்காலிக ஒரு விடுதலைக்காக தான் நாம் இந்த கோவிலுக்கு பரிகாரம் அப்படின்னு எல்லாம் போகிறது. அப்போ இந்த கோவிலுக்கு பரிகாரம் இல்லைன்னா அந்த ஒரு தான தர்மம் செய்கிறதுனாலேயோ இந்த கர்மாவை கரைக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து அது ஒரு அந்த ஒரு எதிர்பார்ப்பு, அதாவது நான் இது செஞ்சால் எனக்கு இது இந்த karma எனக்கு இந்த கஷ்டம் கம்மியாகும் குறையும் அப்படின்னு அந்த ஒரு எதிர்பார்ப்பு வச்சுருந்தாலே அது ஒரு karma பதிவினை தான் உருவாக்கும் நண்பர்களே. அப்போது எப்படி தான் இருக்கிறது, எனக்கு கஷ்டம் வருது, நான் எப்படி இருக்கிறது அப்படிங்கும்போது நாம் வந்து இந்த கஷ்டம் நம்ம கர்மனாலே வருது, அந்த கர்மவினையை நான் இப்போது அனுபவிக்கிறேன், நான் தயாராக தான் இருக்குது, ஆனால் எனக்கு வந்து நீ துணையாக இருக்கணும். இது மட்டும் இது கேளுங்க கடவுள்கிட்ட, நான் இந்த கர்மவினை அனுபவிச்சுக்கிறேன், எனக்கு வந்து என் துணையாக இருங்க. நான் நிறைய வீடியோவில் இதுதான் சொல்லியிருக்கு. இப்படி தான் நீங்கள் கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கணும். நீங்கள் ஒரு பிரச்சனத்துக்கு பரிகாரத்துக்காக நீங்கள் இது செய்யும்போது இந்த ஒரு வேண்டுதல் தான் நீங்கள் வந்து கடவுள்கிட்ட எடுத்து கொடுக்கணும். அப்போ தான் அவங்கள வந்து அவங்களால உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பாதுகாப்பாக வந்து அமைய முடியும். அப்போ நண்பர்களே, இந்த கர்மவினையை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். இதுக்கு எந்த ஒரு பரிகாரமும் கிடையாது. எந்த ஒரு அதுக்குன்னு ஒரு விடுதலை நமக்கு வேணும் அப்படின்னா நாம் வந்து நம்ம செஞ்ச வேலைக்கு நம்மளுக்கு ஒரு சம்பளம் கிடச்சிருக்குது. இது வந்து நாம் நல்லபடியாக அது வந்து அனுபவிச்சுட்டு போகிறேன். இதே தவிர மற்ற எந்த ஒரு சொல்யூஷனும் கிடையாது இந்த கர்ம வினையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு. அப்போ நமக்கு கடவுள் வந்து நம்மளுக்கு துணையாக நிற்கும். எந்த ஒரு பிரச்சனத்திலிருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கு ஒரு அதிருஷ்ட சக்தி நமக்கு நம்மளை சூழ்ந்திருக்கதா நம்மளால் உணர முடியும். அப்போ நமக்கு எப்படின்னு தெரியல, எதுவுமே இல்லாத ஒரு அவஸ்தையிலும் இல்லைன்னா நிறைய கஷ்டங்கள் இருக்குன்னு அந்த சுச்சுவேஷனிலும் நம்மளால் ஒரு மன தைரியத்தோட முன்னேறி போக முடியும். யாரும் வந்து நம்ம எதிர்த்தாப்புலே நம்மளை வந்து யாரும் ஒரு கெடுதல் பண்ணுறதுக்கோ இல்லைன்னா நம்மளை வந்து தாக்கிறதுக்கோ யாரும் வந்து முற்படவும் மாட்டேன். அவங்களுக்கு அதுக்கு தைரியம் வராது.
அதுதான் அந்த கடவுள் சக்தியோட பவர். இது நான் என்னோட வாழ்க்கையில் அனுபவித்த உண்மைதான் நான் சொல்கிறேன். இந்த கர்மாவை நான் எப்போ நம்ப ஆரம்பித்தாச்சோ அதிலிருந்து தான் எனக்கு வந்து வாழ்க்கைக்கு திருப்பம் வந்தது. ஆனாலும் கஷ்டங்கள் அது வரிசையாக வந்துட்டு இருக்கும். ஆனாலும் எனக்கு அது ஒரு கஷ்டமாக, எனக்கு ஒரு பிரச்சனையாக எனக்கு நான் அதை ஃபீல் பண்ணியதே கிடையாது. ஏதோ ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல தான் நிற்கிறது. எனக்கு சுற்றும் வந்து ஏதோ ஒரு அதிர்ச்சி சக்தி என்னை காப்பாற்றிட்டு இருக்குது. அந்த ஒரு உணர்வில் தான் நான் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கு. அப்போ நம்மளை எந்த ஒரு கெடுதலும் நம்மளுக்கு வராது. நம்மளை வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம போயிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வழியில் நமக்கு ஏதோ ஒரு பக்கம் நமக்கு தேவைகள் எல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். இதுதான் அதோட சூக்ஷ்ம நண்பர்களே. அப்போது எல்லோரும் kelakiyar sidharக்கு சாமி கும்பிடுங்க. நம்மளையெல்லாம் கர்ம வினைகளால் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களையெல்லாம் காப்பாற்றுறதுக்கு தான் இந்த ஒரு kelakiyar sidhar அப்படின்னு ஒரு சக்தி இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. அதனால் நம்புங்க. நல்லா நம்மளால் எல்லா கர்ம வினைகளையும் மாற்றி வாழ முடியும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.